மாதம் நான் வந்து மொரீசியஸ் அப்படின்ற ஒரு நாட்டுக்காக போறேன், பேசுறதுக்காக நான் போறேன். அங்க யாரை பத்தி பேச போறேன்னா பேரறிஞர் அண்ணாவை பத்தி பேச போறேன். சரிங்களா? மொரீசியஸ் என்ற ஒரு நாட்டுல அண்ணா என்கிற ஒரு மனிதரை அந்த நாடு கொண்டாடுது. அவருடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்காக தான் நான் அங்க போறேன். நீங்க நினைச்சு பாருங்க, அண்ணாவுடைய ஒரு தகுதி என்ன தெரியுமா? அண்ணா மிக அற்புதமாக தமிழ் பேசுவார், ஆங்கிலமும் பேசுவார். அண்ணா மிக அற்புதமாக தமிழ்ல எழுதுவார். அண்ணா மிக அற்புதமாக நாடகம் எழுதுவார். அண்ணா மிக அற்புதமாக சிறுகதை எழுதுவார். அண்ணா மிக அற்புதமாக திரைக்கதை எழுதுவார். அண்ணா அற்புதமாக வசனம் எழுதுவார். முழுக்க முழுக்க தமிழ். நீங்க நினைச்சுக்காதீங்க எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். தமிழ் மட்டும்தான் தெரியும் என்பது மிகப்பெரிய பெருமை. நீங்க இன்னொரு மொழியை கத்துக்கிறது தப்பு இல்ல. ஆனா தமிழ் மட்டுமே நீங்க சரியா கத்துக்கிட்டீங்கன்னா எந்த உயரத்துக்கும் நீங்கள் போக முடியும். அதற்கான வாய்ப்பு இங்க இருக்கு. நான் பிஹெச்டி படிச்சேன். அந்த பிஹெச்டில எனக்கான வாய்ப்பு, எனக்கு நல்லா தமிழ் பேசுற அப்படின்ற வாய்ப்பு தான் உலகம் முழுக்க எனக்கான வாய்ப்பை தந்திருக்கிறது. எனக்கு தமிழ் பேச தெரியுது, பிழை இல்லாமல் தமிழ் பேச தெரியுது, ழகரத்தை சரியா உச்சரிக்க தெரியுது, தமிழ் இலக்கியத்தில் இருக்கிறத பேச தெரியுதுங்கிற அந்த அங்கீகாரம் தான் குழந்தைகளே எனக்கு உலகம் முழுக்க இப்படி ஒரு பெருமையை தந்திருக்கு. நான் ஒரு செய்தி சொல்றேன், உங்க ஆசிரியர்களுக்கும் உங்க பெற்றோருக்கும் நீங்க எதை செய்தா பெருமையா இருக்கும், என்ன செய்தா உங்க ஆசிரியருக்கும் உங்க பெற்றோருக்கும் நீங்க ஒரு பெரிய பெருமையை கொடுத்ததா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி வடநாட்டுல ஒரு பெண் வந்து ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டாங்க. ஐஏஎஸ் ரிசல்ட் வருது, அவங்க வந்து கலெக்டருக்கு ரிசல்ட் வருது. அந்த ரிசல்ட்ல இந்தியாவிலேயே 71வது இடத்துல அவங்க வந்து ரேங்க் வாங்கி பாஸ் பண்ணிட்டாங்க. பாஸ் பண்ணி அந்த ரிசல்ட் வந்து வந்த உடனே அந்த பெண் என்ன பண்ணாங்க, நேரா அந்த ரிசல்ட்டை வாங்கி அந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு அவங்க ஊர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஓடி போனாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஓடி போயிட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல போய் நின்னாங்க. பார்த்தா அவங்க அப்பா கைவண்டி இழுக்கிற தொழிலாளி. கைவண்டினா தெரியுங்களா? வண்டியில ஆடை உட்கார வச்சுட்டு மாட்டுக்கு பதிலா மனுஷனே இழுத்துட்டு போறது. வண்டியில 2 பேர் 3 பேர் உட்காருவாங்க, அவங்கள மனுஷனே இழுத்துட்டு போறது. அது பேர் தான் கைவண்டி. தமிழ்நாட்டிலே இருந்தது. அந்த கைவண்டி ஓட்டுற தொழிலாளியோட மகள் அது. அவங்க அப்பா அந்த கைவண்டி ஓட்டுற போய் வண்டியில இழுத்துட்டு போய் விட்டுட்டு திரும்ப வந்து அந்த ஸ்டாண்டுக்கு வந்துட்டார் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. அந்த மகள் ஓடி போனா அவங்க அப்பாவை சொன்ன, அப்பா வண்டியில ஏறி உட்காருங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியல. வண்டியில ஏறி உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க அப்பா வண்டியில ஏறி உட்கார்ந்தார். அந்த மகள் ஐஏஎஸ் பாஸ் பண்ண அந்த மகள் அந்த வண்டியை தூக்கிக்கிட்டு ரோடு ரோடா அவங்க அப்பாவை இழுக்க ஆரம்பிச்சா. இழுக்க ஆரம்பிச்சு அவ என்ன தெரியுமா சொல்லிட்டு போனா, இப்படி மனிதர்களை வைத்து எங்க அப்பா காலம் முழுக்க இழுத்து இழுத்து என்ன படிக்க வச்சாரு, அப்படி படிக்க வச்சவருடைய மகன் நான் இப்ப ஐஏஎஸ் ஆயிட்டேன், இந்தியாவில் நான் ஆட்சி பணிக்கு வந்திருக்கிறேன், எங்க அப்பாவினுடைய உழைப்பு தான் எனக்கு இதை செய்தது அப்படின்னு சொல்லி தெரு தெருவாக அந்த அப்பாவை அவ வண்டியில உட்கார வச்சு ஊட்டிட்டு. இதை விட பெருமை நம்முடைய அப்பா அம்மாக்கு ஏதாவது கொடுக்க முடியுமா? அது படிக்கும்போது நான் அழுதேன். அது படிக்கும்போது நான் அழுதேன். இதே மாதிரி ஒரு சம்பவம் இங்க ஒண்ணு நடந்தது. உங்களுக்கு தெரியுமா? உங்க உதவி தலைமை ஆசிரியர் சபா சிலம்பரசன் அவர் இது வரைக்கும் ஒரு 60 பேரை வழிகாட்டி ஆசிரியர் ஆக்கியிருக்கிறார். 60 பேருக்கு மேல அவர் ஆசிரியர் ஆயிருக்கிறார். அவர் வெறும் வாத்தியார் இல்ல, வாத்தியார்களை உருவாக்குகிற வாத்தியார். இப்ப அவரு ஒரு முறை அவர் உருவாக்கின ஆசிரியர்களாம் கூட்டி ஒரு கூட்டம் கூட்டியிருந்தார். அவரால படிச்சு பாஸ் பண்ணி வாத்தியாரான ஆசிரியர்கள் எல்லாம் வச்சு ஒரு கூட்டம் கூட்டியிருந்தாரு. நானும் சென்னையில இருந்து அதுக்கு வந்திருந்தேன். அப்படி வரும்பொழுது அவங்க அப்பா அம்மாவை ரெண்டு பேரும் அந்த விழாவுடைய நடுவுல சேர் போட்டு உட்கார வச்சுட்டார். இப்ப முதல் முதல்ல முதல் தலைமுறையாக அவர் வழிகாட்டுதெல்லாம் வாத்தியாரான டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த டீச்சர்ஸ் எல்லாம் அவங்களே அறியாம வந்து சிலம்பரசனுடைய அப்பா அம்மா காலில் விழுந்து கும்பிட்டதை நான் பார்த்தேன். உங்க மகனாலதான் நான் இன்னைக்கு வாத்தியார், உங்க மகனாலதான் எனக்கு இந்த சம்பளம், உங்க மகனாலதான் இந்த அங்கீகாரம், இது உங்களை சேர்ந்தது, நீங்கள் பெற்ற உங்கள் பிள்ளைதான் எங்களை ஆசிரியர் ஆக்கியது அப்படின்னு சொல்லி இந்த காட்சியை நான் பார்த்தேன். இந்த காட்சியை நான் பார்த்தேன் குழந்தைகள். இதுதான் நாம நம்ம பெற்றோருக்கு கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய பெருமை. நம்ம பெற்றோருக்கு கொடுக்கிற மிகப்பெரிய பெருமை இதுதான் குழந்தைகளே. இதைதான் இதுல அதுல எதுவும் பணமோ இல்ல அவங்க நீங்க பாத்துக்கணும்னோ எதுவுமே இல்லை. நான் இந்த ஆவணப்படம் வெளியிட்டேன்னு எல்லாரும் சொன்னாங்கல்ல, இந்த ஆவணப்படத்தை நான் 4 நாடுகள்ல கொண்டு போய் வெளியிட்டேன். அதுல 2 நாட்டிலையும் சென்னையிலையும் வெளியிடும் போது இந்த வெளியீட்டு விழாவுடைய குத்து விளக்கினுடைய முதல் திரியை எங்க அம்மாவை ஏற்ற வச்சாங்க. எங்க அம்மா தான் ஏற்றணும். அமெரிக்காவில் சாரி மலேசியால சிங்கப்பூர்லயும் எங்க அம்மா தான் ஏத்துனாங்க. எனக்கு அவங்களால கொடுக்க முடிஞ்சது அந்த ஒரு சின்ன சந்தோஷம் அப்படின்னு மட்டும் தான் நான் நினைச்சேன். எங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. அவங்க பட்ட அந்த வலிகளுக்கு நான் தருகிற ஒரு சின்ன விஷயமாக இதைத்தான் நான் நினைக்கிறேன் குழந்தைகளே. இதைத்தான் உங்களுடைய பெற்றோர்களும் எதிர்பார்க்கிறாங்க, இதைத்தான் உங்களுடைய ஆசிரியர்களும் எதிர்பார்க்கிறாங்க. இங்க சுத்தி உட்கார்ந்துட்டு இருக்காங்க அந்த ஆசிரியர்கள், அவங்களுக்கு என்ன நோக்கமா இருக்க முடியும்? நாளைக்கு இவை என்னுடைய மாணவன் அப்படின்ற பெருமை அடைகிற மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் வர வேண்டும் என்பதுதான். யாரோ பேசும்போது ஒருத்தர் சொன்னார், தலைமை ஆசிரியரோட உயரமா, பேராசிரியர் சாரோனையோட உயரமாக நீங்கள் வர வேண்டும். உங்களுக்கு தெரியுமா, உலகத்திலேயே ஆசிரியர்கள் மட்டும்தான் அவங்களோட உயரமா நீ போறத ஆசீர்வாதத்தோடு வரவேற்கிற ஒரே மக்கள் ஆசிரியர்கள். நான் வந்து வடநாடெல்லாம் சுத்துறேன், பீகார்லாம் நான் போறேன், பீகார் ஜார்க்கண்ட் எல்லா மாநிலங்களுக்கும் நான் சுத்துறேன். அந்த பீகார் ஜார்க்கண்ட் மாநிலங்கள்ல இப்படி ஒரு பள்ளிக்கூடமே கிடையாது குழந்தைகளே.
பள்ளிக்கூடமே கிடையாது. அங்க 100ல 80 பேருக்கு பள்ளிக்கூடம் இல்லாமல் 80 பேரும் வந்து தற்கூரிகளாக இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமில்ல, இன்னைக்கு வடநாட்டுல ஒரு ரயில் வந்துச்சுன்னா நூத்துக்கணக்கான பேர் இறங்கி கூலி வேலைக்கு இங்க வரா. இன்னைக்கு வடநாட்டு தொழிலாளிகள் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதற்கு காரணம் அங்க எங்குமே அரசு பள்ளி கிடையாது, அங்க எங்குமே அரசு போக்குவரத்து கழகம் கிடையாது, அங்க எங்குமே சீருடை கிடையாது, அங்க எங்குமே மிதிவண்டி தர்றது கிடையாது, அங்க எதுவுமே கிடையாது குழந்தைங்க. நான் அங்க போறேன், இன்னைக்கும் 10 வயசு குழந்தைங்க, ஆம்பளை குழந்தையும் பொம்பளை குழந்தையும் துணி போடாத ஒரு நிலையை பீகார் முழுக்க நீங்க இன்னைக்கு பார்க்கலாம். அப்ப அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, அவங்க படிக்கல, அவங்க வாய்ப்பு கிடைக்கல, அவங்க இந்த உலகத்தை ஜெயிக்கல. ஆனா உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. உங்களுக்கு யூனிஃபார்ம் கிடைச்சிருக்கு, டீச்சர்ஸ் கிடைச்சிருக்காங்க, கிளாஸ் ரூம் கிடைச்சிருக்கு, தமிழ்லே நீ எதுவும் படிக்கலாம், நீ IAS படிக்கலாம் என்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போ வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்பை எப்படி நாம் உருவாக்கிக்கிறோம் அப்படின்றதுல மட்டும்தான் நம்முடைய வெற்றி அடங்கியிருக்கு. உங்களுடைய வாழ்க்கை சொல்லுவாங்கல்ல, உன் வாழ்க்கை உன் கையிலன்னு சொல்லி, நம்முடைய வாழ்க்கை நம்ம கையில தான். நம்ம எந்த உழைப்பு இந்த வயசுல போடுறோமோ அதுதான் நம்முடைய விருட்சமாக முன்னாடி வரும். இந்த வயசுல நீ எதை செய்யறியோ அதுதான் உன்னுடைய எதிர்காலம். நல்லா புரிஞ்சுங்க. மாணவனாக இருக்கிற இந்த வயதுல, இந்த சூழல்ல நீங்கள் எதற்கு கவனம் கொடுக்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய எதிர்காலம். நீங்க இன்னைக்கு யாரோ ஒருத்தன் கை தட்டிட்டு, யாரோ ஒருத்தனை தல தளபதின்னு சொல்லிக்கிட்டு, நீ ஒருத்தன் பின்னாடி விசில் அடிச்சுட்டு போயிட்டு இருந்தேன்னா காலம் முழுக்க நம்ம அப்படிதான் இருக்கலாம். நம்மை அடுத்தவர்கள் பார்த்து விசில் அடிக்கிற மாதிரி நம்ம வரணும். எனக்கு ஒரு நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா, இன்னொரு 5 ஆண்டு 10 ஆண்டு கழித்து ஒருவேளை இந்த பள்ளிக்கு நான் ஏதோ ஒரு சூழலுக்கு வந்தால் இங்கே இருக்கிற மாணவர்களும் மாணவிகளும் இந்த இடத்தை அலங்கரிக்கிற விருந்தினர்களாக, அபிஷியல்களாக, அதிகாரிகளாக வரீங்கல்ல, அதை விட பெரிய பெருமை எதுவும் இல்லை. நான் உலகத்தினுடைய நிறைய நாடுகளுக்கு பேச போறேன், நிறைய நாடுகளுக்கு பேச போறேன். ஆனா ஏன் நான் படிச்ச ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நான் முதல் முதல்ல கெஸ்டா போனேன். அப்படி நான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போனப்ப நான் எவ்வளவு பெரிய மேடைக்கு போனதை விட நான் படித்த பள்ளிக்கூடத்துல போய் நான் சிறப்பு விருந்தினரா உட்கார்ந்து எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்கள் கையெடுத்து கும்பிடுற மாதிரியான ஒண்ணு இருக்குதுல்ல, அதை விட ஒரு வசதியான ஒரு இடத்துக்கு நான் போகவே இல்லை குழந்தை. அப்ப நாளைக்கு நீங்க அதை நோக்கி நகர்ற ஒரு இடத்துக்கு தான் நீங்க வரணும். நல்லா புரிஞ்சுக்க. நான் உங்களுக்கு சொன்னதை சொல்றேன். இந்த வயசுல இப்ப எனக்கு இல்லாத, உங்க ஆசிரியர்களுக்கு இல்லாத பல்வேறு பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு தெரியுமா, நாங்குநேரியில உங்களை மாதிரியே ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்த ஒரு பையனை இன்னொரு பசங்க எல்லாம் சேர்ந்து போய் வெட்டிட்டாங்க.
ரெண்டு பசங்க நாலு பசங்க போயிட்டு கூட படிக்கிற பையன் நல்லா படிக்கிறான்னு சொன்னான்னு சொல்லி அந்த பையனை போய் வெட்டிட்டாங்க. அப்படி வெட்டும் போது அந்த பையனுடைய தங்கச்சி போய் கையில குறுக்க நீட்டி அந்த வெட்டை வந்து அந்த குழந்தை கையில வாங்கிக்கிச்சு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் மருத்துவமனையில இருக்காங்க. அந்த அண்ணன் வெட்டுப்பட்டு உடம்பு முழுக்க காயம். அப்படி உடம்பு முழுக்க காயமா இருக்கிற அந்த அண்ணனுக்கு எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லி அந்த மாணவி கிட்ட கேக்குறாங்க. அவ ஆறாவது படிக்கிற குழந்தை. அவகிட்ட கேட்டப்ப அந்த பாப்பா என்ன தெரியுமா சொன்னா, அண்ணனை வெட்டிட்டாங்க, அவனையும் வெட்டிட்டாங்க, தாத்தா செத்து போயிட்டாரு, அவங்க வெட்டினதுனால ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாரு. அந்த குழந்தை சொன்னா, அண்ணன் கூட படிக்கிற அண்ணனுங்க வந்து அண்ணனை வெட்டிட்டாங்க அப்படின்னு சொன்ன. அண்ணன் கூட படிக்கிற அண்ணனுங்க வந்து அண்ணனை வெட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னா. குழந்தைகளே, உலகத்தில் தன்னோடு படிக்கிற தன் அண்ணனோடு படிக்கிறவர்களை சக அண்ணனாக அவன் வெட்டினாலும் சரி, அவன் என்ன பண்ணாலும் சரி, அண்ணனோட படிக்கிற அண்ணனுங்க வந்து வெட்டினாங்க அப்படின்னு அந்த குழந்தை சொன்னது இருக்குல்ல, அந்த குழந்தையை விட மிகப்பெரிய ஆள் இந்த உலகத்தில் யாருமே இல்லைங்க. அந்த குழந்தையை விட மிகப்பெரிய ஒரு ஆள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. எங்க அண்ணனோட படிக்கிற அண்ணனுங்க, என் அண்ணனோட படிக்கிறவன் என்ன பண்ணாலும் எனக்கு அண்ணன் தான். இத ஒரு சினிமா மேடையில, ஒரு சினிமா ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல பேராசிரியர் மு ராமசாமின்ற ஒரு பேராசிரியர் தாடி வச்சுட்டு இதுல எல்லாம் நடிப்பார். அவர் வந்து இதை வெளியில வந்து சொல்லிட்டு அழுத ஒரு பேராசிரியர் சொன்னார். அவர் சொன்னா, எங்க அண்ணனோட படிக்கிற அண்ணனுங்க பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு டீச்சர் வந்து ஒரு மாணவன் கிட்ட பேசும் பொழுது அவ வேற சாதி அப்படின்னு பேசுறாங்க. அப்படி பேசும்போது அந்த மாணவன் சொல்றான், எல்லாரும் ஒண்ணுதானே டீச்சர் அப்படின்னு சொன்னான். எல்லாரும் ஒண்ணுதானே டீச்சர். குழந்தைகளை, பல இடங்களில் நீங்கள் ஆசிரியர்களை வெற்றி பெறுகிற இடங்கள் அது. ஆசிரியர்களை எங்கோ ஒரு ஆசிரியர்கள் இதுவா இருக்கும்போது அந்த ஆசிரியர்களை வெற்றி பெறுகிறவர்களாக மாணவர்கள் இருக்கிறீர்கள். அப்ப எனக்கு நான் உறுதியா சொல்ல முடியும், இப்ப 10th exam வந்தா, இப்ப +2 எக்ஸாம் வந்தா, இப்ப 10th படிக்கிற குழந்தைங்க, இப்ப +2 படிக்கிற குழந்தைங்களோட நானோ இல்ல இங்க இருக்கிற ஆசிரியர்களோ யார் தேர்வு எழுதினாலும் ஃபெயில் ஆயிருவோம். நான் கண்டிப்பா ஃபெயில் ஆயிருவேன், இந்த தலைமை ஆசிரியர் கண்டிப்பா ஃபெயில் ஆயிருவார், எல்லாருமே ஃபெயில் ஆயிருவாங்க. நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க. அப்ப நீங்க அவங்களோட பெரியவங்க தானே, பெரியவங்க தானே. ஆனா ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, எங்களுக்கு இந்த வயசுல எதை என்ன பண்ணணும்னு தெரியும், உங்களுக்கு அது தெரியாது. இது எது சரி எது பிழை அப்படின்னு தெரியும், உங்களுக்கு அது தெரியாது. இந்த வயசுக்கு என்ன பேர் தெரியுமா? அரியா பருவம்னு பேர். அரியா பருவம்னு பேர் இந்த வயசுக்கு. அப்ப இதுதான் குழந்தைகளே, இந்த வயசுல நீ இதை செய்யுன்னு சொல்லி கொடுக்கிற, இப்படி செய்ய, இதெல்லாம் செய்யாத. ஏன்னா அவ்வளவு தப்பும் பண்ணிட்டு அவ்வளவு ஃபெயில் ஆயிட்டு அப்படி வந்து நின்று இருக்கிற ஒரு வாத்தியாராலதான் நீ இதை செய்தியெல்லாம் வெற்றி பெறலாம், இதை விட்டுட்டு ஏன்னா வெற்றி பெறலாம், இதை செய்தியால தோத்து போயிருவ, இப்படி செய்யாத அப்படின்னு சொல்லி வழிகாட்டுகிற ஆற்றல் இந்த ஆசிரியர்களுக்கு இருக்கிறது. அதனாலதான் இவங்க ஆசிரியராக இருக்கிறாங்க. நான் ரெண்டே ரெண்டு சம்பவம் மட்டும் சொல்லிட்டு முடிக்கிறேன்.
ரெண்டே ரெண்டு சம்பவம் மட்டும் நான் சொல்லிட்டு முடிக்கிறேன் குழந்தைகளை. நௌஷாத் அப்படின்ற ஒரு இந்தி படத்தினுடைய இசையமைப்பாளர், இளையராஜா இருக்கார்ல, இளையராஜா, AR Rahman அப்படியெல்லாம் இருக்காங்கல்ல, அப்படி நௌஷாத் அப்படின்ற ஒரு இந்தி பட இசையமைப்பாளர், அவர் ஒரு படத்துக்கு மியூசிக் பண்றார். மியூசிக் பண்ணிட்டு அந்த படம் 100 நாள் ஓடுது. அப்பதான் 100 நாள் ஓடும் படம், 100 நாள் 200 நாள்லாம் ஓடும். 100 நாள் ஓடுது. அந்த 100 நாள் ஓடுற அந்த படத்துக்கான வெற்றி விழா ஒரு தியேட்டர்ல நடக்குது. அந்த தியேட்டர்ல வெற்றி விழா நடந்து முடிச்சுட்டு நௌஷாத்துடைய இசையினாலதான் அந்த சினிமா 100 நாள் ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது முடிச்சிட்டு எல்லாரும் வெளில வராங்க. நௌஷாத்து வெளியில வர, அது ஒரு மேடை. இந்த தியேட்டரை விட்டு அவர் வெளியில வர இடத்துல அங்க வந்து நின்னுக்கிட்டாரு. பத்திரிகையாளர்லாம் வந்து அவரை புடிச்சுக்கிட்டாங்க. நௌஷாத், எப்படி இவ்வளவு அற்புதமா நீங்க இசையமைச்சீங்க, எப்படி இவ்வளவு அற்புதமா உங்களுக்கு இந்த இசை வந்தது, எப்படி எப்படின்னு அவங்க கேட்டுட்டே இருக்காங்க. நடுவுல ஒரு ரோடு, ரோட்டுக்கு அந்த பக்கம் ஒரு பார்க்கு, அந்த பார்க்குல ஒரு மரத்தடியில ஒரு ஸ்லாப் போட்டிருக்காங்க. நௌஷாத் கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்டுட்டே இருக்காங்க, எப்படி இதுக்கு இவ்வளவு அற்புதமா இசையமைச்சீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு நௌஷாத் கிட்ட கேட்டுட்டே இருக்காங்க. நௌஷாத் வந்து அந்த ஸ்லாபே பார்த்துட்டு இருக்காரு. ரோட்டுக்கு அந்தாண்ட பார்க்ல இருக்க அந்த ஸ்லாபே பார்த்துட்டே இருக்கிறார். ரொம்ப நேரமா பத்திரிகையாளர்கள் கேட்டு கேட்டு டயர்ட் ஆகி போயிட்டு நௌஷாத் கிட்ட கேட்டாங்க, நௌஷாத், நாங்க உங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கோம், நீங்க என்ன அந்த பார்க்ல இருக்கிற அந்த ஸ்லாபே பார்த்துட்டு இருக்கிறீங்க, என்னது அப்படின்னு கேட்டப்ப நௌஷாத் சொன்னாரு, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பாடு இல்லாம பச்சை தண்ணியை குடிச்சிட்டு அந்த பார்க்ல இருக்கிற அந்த ஸ்லாப்ல தான் நான் உட்கார்ந்துட்டு இருந்தேன். அந்த ஸ்லாபுக்கு இந்த தேட்டருக்கு நடுவுல ஒரு ரோடு தான் இருக்கு. இந்த ஒரு ரோடை கடக்கிறதுக்கு எனக்கு 10 ஆண்டு உழைப்பு தேவைப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல வந்து நான் நிற்பதற்கு 10 ஆண்டு உழைப்பு எனக்கு தேவைப்பட்டிருக்கிறது அப்படின்னு நௌஷாத் சொல்றார். குழந்தைகளை ஜெயிச்சிட்ட பிறகு அந்த மேடையில போய் நின்று அதை அனுபவிக்கிறது இருக்குல்ல, அது அலாதியான சுகம், மிக அலாதியான சுகம். வெற்றி பெற்றுட்டு நம்ம டீச்சருக்கு நம்மள வாழ்த்துறது இருக்குல்ல. எனக்கு ஒரு டீச்சர் இருந்தாங்க. நான் சொல்லுவேன், எங்க அம்மாவுக்கு அடுத்து அவங்கதான் எனக்கு அம்மா. என் வீட்டுல அவங்களுடைய பெரிய போட்டோ நான் வச்சிருக்கிறேன். அவங்கதான் எனக்கு 1வது இருந்து 5வது வரைக்கும் டீச்சர். அவங்க என்னை திட்டாத திட்டே கிடையாது. நீ உருப்பட மாட்ட, நீ விளங்க மாட்ட அப்படின்னு சொல்லி 5வது படிக்கும் போது கூட என் கையை 2 பக்கம் திருப்பி வச்சு அப்படி அடிப்பாங்க, அப்படி அடிப்பாங்க. அவங்கதான் என்ன 6வது கொண்டு போய் ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்தாங்க. குழந்தைகளே, நான் வெற்றி பெற்று PhD வாங்கினப்ப அந்த விழா முடிச்சுட்டு நான் ஊருக்கு வரும்போது அந்த டீச்சர் ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு ராஜா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உருப்பட மாட்ட கழுது அப்படின்னு சொன்ன அந்த டீச்சர் கட்டி புடிச்சுக்கிட்டு நீ ராஜாடா நீ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இப்ப இங்க உங்களை திட்டிட்டு இருக்கிற அந்த டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, உங்களை திட்டுற அந்த ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இருக்கிறாங்கல்ல, ஒரு நாள் நீ ஜெயிச்சுட்டு வந்தேன்னா உன்னை கட்டி புடிச்சிட்டு நீ தாண்டா ராஜான்னு சொல்றதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு, இந்த வயசுல இந்த வயசுக்குரிய வேலையை மட்டும் செய்தா மட்டுமே நீங்கள் அந்த இடத்திற்கு வந்து அவங்களுக்கான சந்தோஷத்தை உங்களால கொடுக்க முடியும், அவங்களுக்கான வெற்றியை அவங்களுக்கான மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்க முடியும். வேற எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. அந்த டீச்சர் இறக்குற வரைக்கும் என்ன வாடா போடான்னு அதுக்கு பிறகு கூப்பிடல, வாடா போடான்னு கூப்பிடல. அவங்களுக்கு 6 பிள்ளைங்க, எனக்கு 6 பிள்ளைங்கனாலும் இவன் தாண்டா என் பிள்ளை அப்படின்னு அவங்க சொல்லிட்டே இருந்தாங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம், நான் கல்வியில வெற்றி பெற்று டாக்டர் பட்டம் வாங்கினது மட்டும்தான். இந்த படிச்ச டாக்டரோட பிள்ளைங்க டாக்டர் ஆகுறாங்கன்னு வச்சுங்க, என்ஜினியரோட பிள்ளைங்க என்ஜினியர் ஆகல, வாத்தியாரோட பிள்ளைங்க வாத்தியார் ஆகுறாங்கல்ல, அதை விட பெரிய மகிழ்ச்சி படிக்காத தற்குறியா இருக்கிற கூலி வேலை செய்யறவங்களுடைய பிள்ளைகள் வெற்றி பெற்ற ஆசிரியராகவோ பேராசிரியராகவோ கலெக்டராகவோ வரும்போது அதனுடைய வெற்றி மிகப்பெரிய வெற்றி குழந்தைகள். அதுக்கான வாய்ப்பை இந்த இயற்கை உங்களுக்கு கொடுத்திருக்கு, அதுக்கான வாய்ப்பை இந்த பள்ளிக்கூடம் உங்களுக்கு கொடுத்திருக்கு. அதை செய்யறதும் செய்யாத உங்க கையில தான் இருக்கு. ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். வீரபாண்டியன் அப்படின்னு ஒரு கலெக்டர் இருக்காரு. குண்டூர் அப்படின்ற ஆந்திராவில் இருக்கிற ஒரு மாவட்டத்துல, அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் அவர். அவர் வந்து இது போலதான் மதுரை பக்கம். நான் வந்து MA படிக்கும் போது வீரபாண்டியன் வந்து காலேஜ்ல படிக்கிறார். நான் MA PhD பண்ணும்போது வீரபாண்டியன் லயோலா காலேஜ்ல படிச்சுட்டு இருந்தார். அப்போ வீரபாண்டியனுடைய அப்பா ஒரு வீட்டுல அடிமை வேலை செய்யறாரு. வீரபாண்டியனுடைய +2 ரிசல்ட் வருது. +2 ரிசல்ட் வந்தோடனே வீரபாண்டியன் வந்து அவருடைய பேப்பர்ல ரிசல்ட் வருமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது வீரபாண்டியன் +2ல பாஸ் பண்ணிட்டார். பாஸ் பண்ண உடனேயே அவங்க அப்பா போயிட்டு அவருக்கு ஆண்ட வேலை செய்யறவங்க கிட்ட, அப்பா ஐயா எங்க பையன் பாஸ் பண்ணிட்டாயா அப்படின்னு சொல்றாரு. சரிடா, என்னடா பண்ண போற உன் பையனை அப்படின்னு கேக்குறாரு. உடனே வீரபாண்டியனோட அப்பா சொல்றாரு, என் பையன் கலெக்டருக்கு படிக்கிறேன்னு சொல்றான் ஐயா அப்படின்னு சொல்றாரு. அவர் ஒரு ஆண்டவர் அடிமையா வேலை பார்த்துட்டு இருக்காரு ஒருத்தர்கிட்ட. அந்த அடிமையா வேலை பார்க்கிற அந்த முதலாளி கிட்ட சொல்றாரு, என் பையன் +2 பாஸ் பண்ணிட்டா கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த முதலாளி சொல்றாரு, டேய் கட்டிருக்கிறது கோமனும் உனக்கு என்னடா இந்த ஆசை, கலெக்டர் கனவெல்லாம் உனக்கு உண்டாடா, கொண்டாந்து வீட்டு மாடு மேய்க்க சொல்றா, மாடு மேய்க்க சொல்றா அவனை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இல்ல யார் தெரியல, அவன் கலெக்டருக்கு படிக்கிறேன்னு சொல்றான்னு வந்துட்டு அழுதுனே அவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. வீரபாண்டியன் அவரை பாக்குறாரு. அப்பா நான் பாஸ் பண்ணிட்டப்பா, ஏன்பா நீ வாழ மன கவலையா இருக்கிற, ஏன்பா அழுது இருக்கிற, என்னப்பாச்சு? அப்ப அவர் சொல்றாரு, இல்லப்பா ஆண்ட கிட்ட போயிட்டு என் பையன் பாஸ் பண்ணிட்டான்னு சொன்னேன், அப்போ உன் பையன் என்ன பண்ண போறான்னு கேட்டாரு. கலெக்டருக்கு படிக்கிறேன்னு சொல்றான்னு அவர் வந்து கோவணம் கட்டுறவனுக்கு எதுக்குடா கலெக்டர் கனவு, வந்து மாட்டை மேய்க்க சொல்றான்னு சொல்றாருப்பா அப்படின்னு வீரபாண்டியன் கிட்ட அவங்க அப்பா சொல்றாரு.
வீரபாண்டியனுக்கு எந்த வசதியும் கிடையாது. அவன் இல்லப்பா நான் கலெக்டர் ஆகிறேன்னு சென்னைக்கு வரான். சென்னைக்கு வந்து பிஏ படிக்கிறான். பிஏ படிக்கும் போது ஆனந்த விகடன்ல வீரபாண்டியனை பற்றி ஒரு ஸ்டோரி போட்டாங்க. பகலில் படிப்பு, இரவில் பரோட்டா மாஸ்டர், வீரபாண்டியனின் போராட்ட வரலாறு அப்படின்னு ஆனந்த விகடன்ல செய்தி போடுறாங்க. பகல்ல லயோலா காலேஜ்ல பிஏ படிப்பா, ராத்திரில ஒரு கடையில போய் பரோட்டா மாஸ்டரா வேலை பார்ப்பா, கொஞ்ச நேரம் தூங்குவா, மறுபடியும் எழுதி வந்து காலேஜுக்கு வந்துருவான். இதுதான் வீரபாண்டியன். இதை வந்து செய்தியா போடுறாங்க. இந்த நேரத்துல வீரபாண்டியனுக்கு ஒரு அத்தை மகன் இருக்கா. அவ வீரபாண்டியனை விரும்புறா. வீரபாண்டியனை விரும்புறான். உடனே பிள்ளைங்க எல்லா முகத்திலும் அவ்வளவு வெளிச்சமான ஒரு முகம். அப்ப வீரபாண்டியன் என்ன சொல்றான், நீ என்ன விரும்புறதெல்லாம் சரி, ஆனா எங்க அப்பாவுடைய கனவு என்னுடைய கனவு, நான் கலெக்டர் ஆகணும். கலெக்டர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ண முடிஞ்சா நீ வெயிட் பண்ணு, ஆனா கலெக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நான் வந்து கல்யாணமோ எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு வீரபாண்டியன் சொல்லிடுறாரு. நண்பர்களே, பிஏ முடிச்சுட்டு எம்ஏ முடிச்சுட்டார் வீரபாண்டியன். எனக்கு நல்லா தெரியும் அந்த தம்பிய. ரொம்ப ரொம்ப உங்கள இருக்கிற இந்த ஒரு முகத்தை மாதிரி ஒரு முகம் தான் வீரபாண்டியனுடைய முகம். இப்ப கோச்சிங் கிளாஸ் படிக்கிறதுக்கு டெல்லி போகணும். டெல்லியில அவருக்கு யாருமே தெரியாது. இங்க ஒரு எம்பி கிட்ட கடிதம் வாங்கிட்டு போய் ஒரு எம்பியினுடைய ஆபீஸ்க்கு வெளியில படுத்துக்கிட்டு அங்க வந்து ஐஏஎஸ் வந்து அவர் படிக்கிறார், கோச்சிங் படிக்கிறார். அப்பவும் அவங்க ஊர்ல எல்லாரும் சொல்றாங்க, டேய் உனக்கு இந்த கனவு வேணுமாடா அப்படின்னு அவங்க அப்பாவை கிண்டல் அடிச்சுட்டே இருக்காங்க. நண்பர்களே, 2 முறை ஐஏஎஸ் அட்டன் பண்ணி ஃபெயில் ஆயிடுறாரு. 2 முறை ஃபெயில் ஆயிடுறாரு. மூன்றாவது முறை வீரபாண்டியன் இந்தியாவில் 171வது இடத்தை பெற்று ஐஏஎஸ் பாஸ் பண்றார். பாஸ் பண்ண வீரபாண்டியன் அவங்க ஊருக்கு கலெக்டரா போறாரு. கலெக்டரா ஊருக்கு ஐஏ வீரபாண்டியன் அங்க போறாரு. குழந்தைகளே, ஒரு செய்தியை நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுங்க. அன்னைக்கு முதலமைச்சரா இருந்த கலைஞர் கருணாநிதியும் முன்னாள் முதலமைச்சரா இருந்த ஜெயலலிதாவுடைய தலைமையில அவங்க அத்தை பொண்ணு அவர் திருமணம் பண்ணார். திருமணம் பண்ணிட்டு அவரை உலகமே வியந்து பார்க்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கலெக்டரா இன்னைக்கு ஆந்திராவே கலக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய ஒரு கலெக்டரா வந்து வீரபாண்டியன் இருக்கார். இதுதான் குழந்தைகளே, இதைத்தான் இந்த தமிழ்க்கூடல் நிகழ்ச்சி, இதைத்தான் இங்க இருக்கிற ஆசிரியர்கள், இதைத்தான் உங்களுடைய பெற்றோர்கள் எதிர்பார்க்கிறார்கள். நீங்கள் பெறுகிற ஒவ்வொரு வெற்றியும் உங்கள் பெற்றோருக்கான வெற்றி. உங்கள் பெற்றோருக்கு மகிழ்ச்சியை தருவதை விட வேறு ஒன்றையும் இந்த உலகத்தில் நீங்கள் செய்துவிட முடியாது என்கிற செய்தியோடு, உங்களால் முடியும், உங்களுக்குள் அவ்வளவு ஆற்றலும் இருக்கிறது. இந்த ஆற்றலை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
இந்த ஆற்றலை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? கோழி மாதிரி இருக்க போறீங்களா, பறவை மாதிரி இருக்க போறீங்களா நீங்க முடிவு பண்ணீங்க. கோழி மாதிரி குப்பையை கலக்கிட்டு இந்த சினிமா, இந்த இன்டர்நெட், இந்த ஆண்ட்ராய்டு போனு, வாட்ஸ்அப் இப்படியே இருக்க போறீங்களா? இல்ல பறவை மாதிரி ஒரே ஒரு செய்தியை சொல்ற பாருங்க, நீங்கள் வெற்றி பெற்றா உங்க வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்க முடியும். இப்படியான வீட்டுல தான் நான் வாழ்வேன், இப்படியான கார்ல தான் நான் போவேன், இப்படியான வாழ்க்கையை தான் வாழ்வேன் அப்படின்ட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுக்க முடியும். நீங்கள் தோல்வியுற்று விட்டால் யாரோ ஒருத்தன் கொடுக்கிற கூலி வேலைக்கு தான் நீங்க இருக்க முடியும். குழந்தைகளே, நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வீரபாண்டியனை போல, அது அந்த ஒரு வடநாட்டு கலெக்டர் அவங்க அப்பா அப்பா உட்கார வச்சுட்டு ரோட்டெல்லாம் இழுத்துட்டு போனால, அப்படி ஒரு குழந்தைகளாக நீங்கள் வருவதற்கான வாய்ப்பை அரசும் இந்த பள்ளிக்கூடங்களும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அப்படி நீங்கள் வெற்றி பெற்று இந்த இடத்தில் வந்து நிற்கிற ஒரு நேரத்தில் நான் வந்து உங்களை சந்திப்பேன் என்கிற அந்த உறுதியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.